அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல பார்க்க போற சாரீ வந்து என்ன சாரின்னு தெரிஞ்சுக்க நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்குற சாரீ எல்லாமே வந்து softsilk saree. நார்மலாக சொல்லுவாங்கல்ல, softsilk சாரின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் இது. இது ரொம்ப வெயிட் கம்மியானது. ஆஹ் இந்த சாரீ வந்து கான்ட்ராஸ்ட் பல்லு பார்டரோட இருக்கும். அதே மாதிரி செல்ஃப் பார்டரு பல்லுவோடையும் இருக்கும். ஆஹ் முந்தானையில வந்து டாசல் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. இதுல உள்ள ஜரி ஒர்க் எப்படி இருக்கும்னா கோல்டு, காப்பர், சில்வர் இந்த மூணுல ஏதாவது ஒரு ஜரி ஒர்க்கு கொடுத்துருப்பாங்க. கான்ட்ராஸ்ட் பிளவுஸும் கிடைக்கும், சேம் பிளவுஸும் கிடைக்கும். ஏன்னா சில சாரியில வந்து கான்ட்ராஸ்ட் பல்லு இருந்ததுன்னா அதுக்கு கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் கொடுத்துருப்பாங்க. சில சாரியில செல்ஃபாவே பல்லு இருக்கு அப்படின்னா அதுக்கு செல்ஃப் பிளவுஸ் தான் கொடுத்துருப்பாங்க. இந்த சாரீ வந்து நீங்க மெயின்டைன் பண்றது வந்து நார்மல் வாஷ் தான். இதுக்கு ட்ரை கிளீன்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நார்மல் வாஷ் பண்ணிட்டு நீங்க காய வச்சு அயன் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். இது வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கும் கட்டிட்டு போகலாம். நீங்க வந்து ஒரு கோயிலுக்கு போறீங்க, ஒரு நல்ல விஷயங்களுக்கு போறீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த பட் இந்த சாரியை வந்து நீங்க கட்டிட்டு போகலாம். இதுல வந்து நிறைய கலர் இருக்கு. கலர் காம்பினேஷனும் சூப்பரா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்டான கலர்ஸும் இதுல இருக்கு. நீங்க வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும் இதுல எவ்வளவு கலர் இருக்குன்னு. கிட்டத்தட்ட எழுபது சாரீஸ் இருக்கு. நீங்க இதை வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இதுல ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செவன் எயிட்டிக்கு கிடைக்குது. ஒரு செவன் எயிட்டிக்கு ஒரு softsilk saree, அதுவும் ப்ளவுஸோட உங்களுக்கு கிடைக்கும் போது இதை இந்த மாதிரி சாரீ நீங்க நிறைய வாங்கி வச்சுக்கலாம். இப்ப இந்த சாரியை வந்து ஆபீஸுக்கு போகும்போது கட்டிட்டு போக முடியுமானா சம்மர்ல கொஞ்சம் கட்டிட்டு போறது கஷ்டம் தான். ஆனா மற்ற நேரத்துல நீங்க கட்டிட்டு போகலாம். ஏன்னா சிம்பிள் டிசைன் தான் இருக்கும். இதுல பெருசா ஒர்க் எல்லாம் இருக்காது. சிம்பிளா ஆனா பாக்குறதுக்கு ரொம்ப அழகாவே இருக்கும். இப்ப இந்த கலர்லாம் பாத்தீங்கன்னா இதெல்லாம் ட்ரெடிஷ்னல் கலர். இதெல்லாம் அந்த காலத்துல இருந்து இந்த கலர் கிடைக்கும் நமக்கு. ஆனா இதுல சில கலர் வந்து ட்ரெண்டியாவும் இருக்கும், புதுசா வந்திருக்க கலரும் மிக்சிங்கும் இருக்கும். இப்ப இது பாத்தீங்கன்னா டபுள் ஷேட்ல தெரியுது. ப்ளூ கலரும் பர்பிள் கலர் ரெண்டும் சேர்ந்து தெரியுது. எல்லா சாரியுமே வந்து டபுள் கலர் ஷேட்ல தான் இருக்கும். ஆனா நமக்கு சிங்கிள் கலர் மாதிரி தெரியும். இது டபுள் கலர் ஷேடு தான் எல்லாமே. இந்த சாரீ ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா கம்மியா இருக்கும். ஆனா குவாலிட்டி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா குவாலிட்டி பெஸ்ட் குவாலிட்டியில தான் கொடுத்துருக்காங்க.
இதில் வந்து டேசல் ஒர்க்கு அதில் கொடுத்துட்டாங்க. நம்ம வந்து முந்தில வந்து குஞ்சு போடுவாங்களான்னு கேட்பாங்க. அந்த இது போட்டிருக்க போட்டு தான் கொடுத்துருக்காங்க. அதனால உங்களுக்கு இது பட்டு சாரி லுக்கு அப்படியே கிடைக்கும். ஆமாம், ஏன்னா இது சாஃப்ட் சில்க்கு தானே. அதனால ஒரு கிராண்ட் பட்டு சாரி கட்டிட்டு போனீங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இந்த சாரி இருக்கும். இப்போ இது வந்து செல்ஃப் தான், செல்ஃப் டிசைன் தான், செல்ஃப் பல்லு தான். இப்போ இது பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்ல பல்லு கொடுத்துருக்காங்க. இந்த சாரி வந்து இப்போ ஓப்பன் பண்ணி காட்டியிருக்காங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து பல்லு பல்லு சாரி. இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ல ரொம்ப வித்தியாசமா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சுட்டீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நான் என்னெல்லாம் சாரீ போடுறேன் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு நீங்க உங்களுக்கான சாரியை ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இதுல பல்லு எப்படி தெரியுது பாருங்க. இதுதான் பல்லு. பல்லு வந்து டிசைன் சூப்பரா இருக்கு. அந்த கலர் காம்பினேஷனும் சூப்பரா கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தான் எல்லா சாரியும் இருக்கும். நீங்க பார்த்துட்டு வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரி நீங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. நீங்க ஆர்டர் பண்ணதுல இருந்து ஒரு ரெண்டுல இருந்து மூணு நாள்ல சாரி உங்களுக்கு வந்து சேர்ந்துரும். சாரி வந்து சேர்ந்ததும் நீங்க வந்து சாரியை ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அது எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சுன்னா நம்ம வந்து உங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக நீங்க வந்து சாரி ஓப்பன் பண்ணும்போது வீடியோ எடுத்துருங்க. வீடியோ இல்லைன்னா ரீப்ளேஸ் பண்றது ரொம்ப கஷ்டம், ரீப்ளேஸ் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி என்ன கலர் வேணும் அப்படிங்கிறத நீங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டு உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா சாரி வந்ததுக்கு அப்புறம் எனக்கு கலர் பிடிக்கலன்னா கண்டிப்பா ரிட்டர்ன் எடுக்க மாட்டாங்க. இதுல ரேட்டுன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். ஏன்னா இந்த ரேட்டுக்கு வந்து ஒரு softsilk saree கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா இது இந்த சாரி பாத்தீங்கன்னா குவாலிட்டியான சாரியா இருக்கும். ஏன்னா இது மேனுஃபேக்சர் வந்து நம்ம வாங்குறதுனால உங்களுக்கு குவாலிட்டியான சாரி தான் இருக்கும். அதுல எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது குவாலிட்டியில. கண்டிப்பா இதை நீங்க வாங்கிக்கலாம். இப்ப இந்த இந்த கலர் பாத்தீங்கன்னா ஃபுல் பர்பிள் கலர், அதோட வந்து உங்களுக்கு கிரீன் கலர்ல பல்லு கொடுத்துருக்காங்க. இதுல எல்லா சாரிலையும் பார்டர் இருக்காது. சில சாரில மட்டும் தான் பார்டர் இருக்கும். சில சாரில பல்லு மட்டும்தான் இருக்கும் கான்ட்ராஸ்ட் கலர்ல. சில சாரி பல்லுவுமே செல்ஃப் கலர்லயே இருக்கும். அதே மாதிரி தான் உங்களுக்கு பிளவுஸுமே கிடைக்கும்.
இதில் நிறைய கலர் வந்து நமக்கு ட்ரெடிஷ்னலாக இருக்க கலர் தான். அந்த ட்ரெடிஷ்னல் கலர் காம்பினேஷன் ரெண்டுமே வந்து ட்ரெடிஷ்னலாக தான் இருக்கும். டிசைன்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக போட்டிருப்பாங்க. ஆனால் சிம்பிள் டிசைனாக இருக்கும். ஆனால் கிராண்டாக தெரியும் நீங்கள் கட்டினீங்கன்னா. இதுக்கான கரெக்டான ஜுவல்ஸ் எல்லாம் நீங்கள் போட்டுட்டு வேர் பண்ணிட்டு ஒரு ஃபங்க்ஷன் போனீங்கன்னா சூப்பராக கிராண்டாக இருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.